Welcome to Om Namachivaya real estate. அருமையான செம்மண் பூமி இருபத்தி ஒம்பது ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு. நிறைய ந என்னோடய கஸ்டமர்கள் வந்து நல்லா செம்மண் பூமி நல்லா வந்து நம்ம புளியஞ்சோலை லைனில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அவங்களுக்காகவே அந்த சேனலை இன்றைக்கி வந்து நான் பதிவிட்டிருக்கேன். சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், இவ்வளோ கோடை காலத்துலேயுமே பாருங்கள் அஞ்சு ஏக்கரை வந்து நெல் நட்டுருக்குறாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே போட்ட வாங்கிடுச்சு. இன்னும் ஒரு பாஞ்சு இருபது நாள் அறுவடை ஸ்டேஜுக்கு ரெடியாக இருங்க. பாருங்கள், சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு காட்டுக்குமே தண்ணி பாயிற மாதிரி போட்டிருக்காங்க. தடம் பாருங்கள், நல்லா இந்த நடுமத்திலே இந்த தோட்டத்துக்கும் தடம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் தென்னை மரங்கள் இருக்குது. மாமரம் ஒரு நானூறு மரங்கள் இருக்குது. பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ இருக்குங்க. அதில் பார்வையிட செய்யாத பார்த்தீங்கன்னா தான் இந்த தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. வீடியோ பார்வையிட செய்யணும் அதை பாருங்கள். அதேமாதிரி நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு எண்பது டு நூறு அடி நல்லா அகலமான மண் சாலை வசதி. அதுக்கப்புறம் வந்து இவங்க காடு ஸ்டார்ட் ஆயிரும். அதுலேருந்து பார்த்தா சென்டரில் தடம் போட்டு விட்டுருக்காங்க இவங்க தோட்டத்துக்காகவே. நல்லா பண்ணை வீடு, நல்லா பெரிய அட்டை வீடுங்க இருக்குது. பசுமாட்டு கொட்டகை இருக்குங்க. அப்புறம் தென்னை மரமெல்லாம் இருக்குங்க. நல்லா இள மரம் தான், ரொம்ப வயசான மரமெல்லாம் கிடையாது. என்ன ஒரு பதினஞ்சு விட்டு இருபது வருஷம் மரம் தாங்க எல்லாமே தோட்டத்தில் உள்ளது எல்லாமே. அதேமாதிரி பார்த்தோமா இந்த தோட்டத்தில் வந்துங்க ஒரு கிணறு ரெண்டு Free E B service வசதி இருக்குங்க. அதேமாதிரி போர் வந்து அஞ்சு போர் போட்டுக்கிறதா சொல்லியிருக்காங்க தோட்டத்தில். அதேமாதிரி வந்துங்க இப்போ குத்தகைக்கு தான் விட்டுருக்காங்க. குத்தகை குத்தகை சரி குத்தகைக்காரர் வந்துட்டு பார்த்தோமா சாரி இந்த குத்தகையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இந்த நெல் இந்த ஏக்கரா போட்டிருக்காங்க. அப்புறம் தென்னை மரம் இருக்குங்க. இதே வந்து பார்த்தா சர்வீஸ் வந்து பார்த்தா ரெண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு வந்து தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி கம்மியாக விட்டுருக்காங்க. இதுவே நம்ம இடம் வா இந்த இடம் பிடிச்சிருந்துங்க நம்ம வாங்கிட்டோமாங்க. இன்னும் ஒரு ஒரு சர்வீஸை ரெண்டு சர்வீஸை எழுதி போட்டுங்க நான் ஃப்ரீ சர்வீஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா ஏக்கரா வந்து முப்பது ஏக்கரா பக்கமாக இருக்குது இல்லைங்களா. அதனால் வந்து இந்த ரெண்டு சர்வீஸ் பத்தாதுங்க. நம்ம இந்த தோட்டத்தை எல்லாமே நல்லா சிறப்பாக வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா நமக்கு இன்னும் போர் வச்சு போருங்கிற ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி ஆகணுங்க. வாங்கிட்டு வந்து கிணத்துல ஒன்று போட்டுட்டு மீதியெல்லாம் போரில் எல்லாமே நீர்மூழ்கி போட்டு போட்டோமாங்க. சூப்பராக தண்ணி எடுத்து தென்னை மரமெல்லாம் அவ்வளோ இதாக பண்ணிக்கலாங்க. இடம் நீட்டான இடங்க. நல்லா செம்மண், சூப்பரான செம்மண் இருக்குங்க. கிணறு நல்லா வாஸ்துக்காகவே இருக்குங்க. கிணறுலாம் அப்புறம் சூப்பராக பராமரித்து வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த ரெண்டு Free E B சர்வீஸோட பாக்ஸ் தாங்க. பாருங்கள், கிணறு பாருங்கள். இவ்வளோ பார்த்தோமா இவ்வளோ கோடை காலத்துலேயுமே பாருங்கள் கிணத்துல தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணியெலாம் வந்து நல்லா நம்ம மேட்டூர் தண்ணி மாதிரி நல்லா இருக்குங்க. ஏன்னா புளியஞ்சோலைனாவே எல்லாத்துக்கும் தெரியும், தண்ணி பிரச்சனை இல்லைங்க. தண்ணிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ ஏக்கராவுக்கு வந்து இப்போ கோடை காலத்தில் தண்ணி கொஞ்சம் பத்தாமல் தான் இருக்குங்க. ஏன்னா எல்லாம் பண்ண முடியும். இப்போ நெல் அஞ்சு ஏக்கரா போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு மா தென்னை வந்து இப்போ ஒரு பத்து ஏக்கரா பக்கம் தென்னை மரம் இருக்குங்க. நானூறு மாமரம் இருக்குது. அது இல்லாத எள்ளு செடி போட்டிருக்காங்க. அப்புறம் எல்லாமே செம்மரம் கட்டைங்க கொஞ்சம் அந்த பக்கம் வச்சுருக்காங்க. செம்மரம் சின்ன சின்ன கன்றுங்களாக வச்சுருக்காங்க. அப்புறம் கிணறுலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பாருங்கள் பராமரிச்சிருக்காங்க. பாருங்கள் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கிணத்துலலாம் எந்த விதமான செலவுகள் எதுவுமே கிடையாது. நல்ல லேண்டுங்க.
பாருங்கள், இதுலேயே வந்து பார்த்தோம்னா கொய்யாக்காய், சப்போட்டோ, மலைவேம்பு இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. பாருங்கள், இந்த குடியிருப்புக்கு பாருங்கள், இந்த வீடு தாங்க. நல்ல பெரிய அட்டை வீடு குடியிருப்புக்கு இருக்குங்க, நீட்டான வீடு. அதேமாதிரி வந்து பசு மாடு கொட்டகை ஒன்று, பெரிய மாடு கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடு கட்டி பராமரிக்கிற மாதிரி செட்டு ஒன்று இருக்குங்க. அதுவும் பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த செட்டு தான் பாருங்கள். நல்லா பசு மாடு பராமரிக்கிறதுக்கு நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க செட்டுங்கள்லாம். நல்லா நம்ம பண்ணை வீடு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குங்க தோட்டத்தில். ஒன்றும் பிரச்சனை, நீட்டான தோட்டம். அப்புறம் தென்னை மரம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், எல்லாம் இளம் மரம் தான். ரெண்டு நல்லா நீட்டாக பராமரித்தா ஆயிரம் மரத்துக்கெல்லாம் ஒரு மரம் வந்து எழுநூறு எட்நூறுவாய்க்கு நம்ம குத்தகை விட்டோம்னா எவ்வளோ அமௌண்ட் வருங்க பாருங்கள். மாட்டுக்கு செட்டு பாருங்கள், நல்லா நீட்டாக பாருங்கள் வச்சுக்கலாம். நல்லா நல்லா ஜாதி மாடாக வாங்கிட்டுங்க, ஒரு பாஞ்சு இருபது மாடு விட்டுட்டுங்க. நல்லா தீவனத்தட்டு, சோளத்தட்டு இந்த மாதிரி போட்டுட்டு இந்த வீட்டு செலவுங்களுக்கு வந்து இதையும் வச்சுக்கிட்டுங்க. நல்லா நம்ம இன்னும் ஒரு ரெண்டு சர்வீஸ் போ வாங்கிட்டுங்க. நல்லா ஃபுல்லாக நல்லா சிறப்பாக பராமரித்த மாதிரி இருக்கும். அதேமாதிரி மாமரமெல்லாம் பாருங்கள், நல்லா ஜாதி மரமாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே வந்து இமாமாசு, சேலம், பெங்களூரா, நடுசாலை, குண்டு, மல்கோவா இந்த மாதிரி வந்து எல்லாமே நானூறு மரம் இருக்குங்க. எல்லாமே மரமெல்லாம் வந்து நம்ம மீடியமான சைஸ் தான், ரொம்ப பெரிய மரம் இல்லை. பாருங்கள், இந்த எள்ளு செடிகள் எல்லாமே இந்த விற்பனைக்கு உள்ள லேண்டு தாங்க. எல்லாமே நல்ல ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி பார்த்தா இது நம்ம எக்ஸாக்டாக எங்கே சொல்லும் போது நம்ம தம்மம்பட்டி விட்டு கொப்பம்பட்டி, கொப்பம்பட்டிலேருந்து உப்பிலியாபுரம் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா லேண்டுங்க பாருங்கள், மாமரம் பாருங்கள், எல்லாமே வந்து இலை மரம் தான். எல்லாமே தண்ணி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. வாங்கிட்டு நல்லா பைப் எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க இப்போ நீட்டாக பாருங்கள். இந்த நிறைய இடத்துல வந்து மாங்காய் மரமே இந்த வருஷம் காப்பே கிடையாதுங்க. இந்த தோப்பில் நல்லா காப்பில் இருக்குங்க. எல்லாமே இமாமாசு தான் அதெல்லாம். ஏன்னா இந்த மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த மண்ணுக்கு நல்லா சூப்பராக நல்லா எந்த விவசாயம் பண்ணாலும் சிறப்பாக வளரக்கூடிய மண்ணுங்க. பாருங்கள், காயெல்லாம் பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இதே வாங்கிட்டு நான் நம்மளும் வந்து பராமரிச்சோமா இங்கே நானூறு மரத்துக்கெல்லாம் வந்து நல்லா அமௌண்ட்டு வருஷம் ஆனால் பார்த்தோமா இந்த சம்மர் சீசனில் நல்லா மாங்காய் சீசனில் நல்லா அமௌண்ட் எடுத்துடலாங்க. நல்லா லேண்டுங்க. வீடியோ பார்வையிட செய்யாத பாருங்கள், அப்போ தான் வந்து தோட்டத்தில் வந்து உங்களுக்கு பிடிக்கும். அதனால் இந்த முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரில் பார்க்க வரும்போது ஃபேமிலியோடய வந்துடுங்க. பாருங்கள், அந்த செம்மண் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா அப்போ தான் ஃபேமிலியோடு வந்தீங்களா தான் வந்துங்க. ஒரே டைம் அதை தோட்டம் பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு சொல்லி இங்கேயே உட்காந்து ஒரு பேசி நல்லா ஒரு முடிவு பண்ண முடியும். பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம ஓனரை வர சொல்லி நம்ம ரேட்டு பேசி ஒரு ஃபைனல் பண்ணிட்டு சின்னதாக ஒரு அட்வான்ஸ் போட்டுட்டு நம்ம பேப்பர் வாங்கிட்டு போகலாம். பேப்பர் வாங்கிட்டு லீகலை பார்த்துட்டு அப்புறமேட்டு எதாக இருந்தாலும் நம்ம கிரையம் எடுத்துக்கலாங்க. அதேமாதிரி பார்த்தாங்க இந்த மின்னல் த பெரிய டவர் வந்து ஹெச்டி லைன் இருக்குல்ல, அது வந்து லாஸ்ட் ரெண்டில், அதாவது இந்த காடு வந்து நம்ம எப்படி மேற்கு பக்கம் முடிகிற இடத்துல வந்துங்க கொஞ்சம் லைட்டாக ஒன் சைடு வந்து கிராஸ் ஆகுதுங்க அந்த ஹெச்டி லைனு. அதனால் ஒன்றும் பெருசாலாம் தோட்டத்துக்குலாம் எதுவுமே பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா நடுமத்திலலாம் கிடையாதுங்க, லாஸ்ட் ஓரத்தில் தான் போகுது. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நல்ல லேண்டு பாருங்கள், சூப்பரான லேண்டு.
பாருங்க, எல்லாம் மாமரம் வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்கிட்டு தோட்டமெல்லாம் நல்லா ஒரு பென்சிங் போட்டுட்டுங்க நல்லா பராமரித்தா நீட்டானது. இதெல்லாம் பாருங்கள், இந்த சவுக்கு மரம்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டதுலங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி பென்சிங் போட்டு எல்லாம் பராமரித்து வச்சுருக்காங்க. நாமளும் வாங்கிட்டாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி பென்சிங் போட்டுட்டு தோட்டத்தில் வந்து இன்னும் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டுங்க தோட்டத்தை நல்லா ரன் பண்ணிக்கலாங்க பாருங்கள். காட்டுக்கு வந்து அந்த லாஸ்ட்டு நம்ம தார் ரோட்டு பாயிண்ட்லேருந்து இவங்க சென்டரில் காட்டுக்கு நடுமத்தியில் தடம் போட்டால் லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே தடம் போட்டிருக்காங்க. இவங்க காடு முடிகிற வரைக்குமே நடுமத்தியில் தடம் இருக்குங்க. எல்லா வண்டி வாசி எதை வேணாலும் வருங்க காட்டுக்கு, எந்த விதமான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. நல்லா லேண்டுங்க. இதுலேயே பார்த்தோம்னா அந்த தேக்கு மரம் கொஞ்சம் இருக்குது, மலைவேம்பு கொஞ்சம் இருக்குங்க, சப்போட்டா, கொய்யா இந்த மாதிரி எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்கங்க. நல்ல லேண்டு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து சைட்டு சீட்டு பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பட்டன் ஆல் வச்சுருங்க. நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்சளவு சீக்கிரமாக பார்த்துட்டு பிடிச்சதுன்னா உடனே வந்து இடத்த பார்த்துருங்க. நல்லா லேண்டு. ரேட்டு எல்லாமே ஒரு ஏக்கரோட ரேட்டு பூராமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கேட்டு பார்க்கலாம். ஏன்னா பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாகிறதுனால நம்ம கேட்டு பார்க்கலாம். ஏன்னா இந்த கோடை காலத்தில் வேணால் கொஞ்சம் விலை முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கேட்டு வாங்கலாங்க. இதே மழை காலத்தில் வந்து இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. நல்ல லேண்டு, வாங்க நம்ம நேரில் உட்காந்து பேசி பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், நீட்டான இடங்க. இதெல்லாம் இப்போ அறுவடை முடிச்சு அது காலியாக இருக்குது. அந்த ஒரு இடம் தான் வந்து தோட்டத்துலேயே கொஞ்சம் காலியாக இருக்குங்க. மீதி எதுவுமே காலி கிடையாதுங்க. நல்ல லேண்டுங்க. வீடெல்லாம் குடியிருப்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பசு மாடு கட்டுறதுக்கெல்லாம் நீட்டான செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். மொத்தம் அதில் அஞ்சு போர் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தோமா ரெண்டு போரில் வந்து மோட்ரு போட்டிருக்காங்க. ஒரு ஏழரை மோட்ரு போட எடுத்தால் காட்டில் அந்த குத்தகைக்கு ஓட்டுறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தொட்டி, தண்ணி தொட்டி இந்த மாதிரி பக்கத்துலலாம் கொஞ்சம் வாழை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு நல்ல லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து இந்த இடத்த பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ரெண்டாவது போருங்க. எல்லாமே வாஸ்துக்காகவே இருக்குது. போரு, கிணறு எல்லாம் வாஸ்துக்காகவே இருக்குங்க. Okay, thank friends.